ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு கனக்காஸ் தடுப்பாங்கிற இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா எங்கள் அக்கா ஸ்டைலில் கத்திரிக்காய் போட்டு காரக்குழம்பு மாதிரி ஹோட்டல் ஸ்டைலில் பண்ணுறா அது எப்படி பண்ணலாம் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்றதுக்குள்ளேயே கிடுகிடுன்னு அதில் சாமான் எல்லாம் போட்டா இப்போ வந்து அதில் வந்து தனியாக கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு மிளகா வத்தல் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுக்கணுமா வறுத்துன்னு இருக்கா அதுக்கு மேலே எப்படி பண்றாங்கன்னு பார்க்கலாம் இவங்க வந்து என்னோட மூணாவது அக்கா அக்காக்கும்போது வறுக்கும் போது வெங்காயம் தேங்காய் ஒரே ஒரு கொத்து கருவேப்பில ஓகே போட்டு வறுக்கணும் இந்த சாமான் எல்லாம் வறுக்கும் போது அது கூட இப்போ சேர்ப்பாங்க பாருங்க ஒண்ணு ஒண்ணு அது என்னென்னு பார்க்கலாம் ஒரு மூணு நாலு சின்ன வெங்காயம் ஒரு கொத்து கருவேப்பில ஒரு கால் முடி தேங்காய் இத போட்டு வறுத்து அரைக்கணுமா சூப்பரா டேஸ்டா இருக்கும் கத்திரிக்காய் போட்டு ஹோட்டல் ஸ்டைல் காரக்குழம்பு போயிடு நல்லா வருபடுத்தும் சிம்மலியா வச்சு வறுக்கணுமா அதனால சிம்மலியை வச்சு வறுத்துட்டு இருக்க இதுக்கு நம்ம வந்து கத்திரிக்காய் சின்ன வெங்காயம் பூண்டு இதெல்லாம் போட்டு இதெல்லாம் வறுத்து அரைச்சு விட்டு ஒரு சூப்பரான எம்மியான கத்திரிக்காய் திருத்தி போட்டு குழம்பு தான் இந்த மெத்தட்ல நீங்க ட்ரை பண்ணி பார்த்தது இல்லைன்னா ட்ரை பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு

இது இப்பட்டு ஆஃப் பண்ணிட்டு போட்டு அந்த சூட்லயே வறுத்தா போருமாம் ஒரு நாலு சின்ன வெங்காயம் ஒரு கொத்து கருவேப்பில தேங்காய் அந்த இல்பதட்டி சூட்லயே வறுபட்டா போருமா வறுக்கட்டும் இது ஆரினதுக்கு அப்புறம் நம்ம மிக்சில போட்டு நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சிக்கலாம் அதுக்குள்ள நம்ம காய்கறிக்கெல்லாம் என்னென்ன வேணும்மோ அதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம் இதே போ ஆஃப் பண்ணியாச்சு ஆறினவுடனே அரைச்சிட்டு பாக்கலாம் இப்போ இது நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்து நல்லா ஆறிடுச்சு இப்போ மிக்சி ஜார்ல போட்டுன்னு இருக்கேன் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு பார்க்கலாம் இப்போ நம்ம இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சின்ட்டோம் இப்போது எப்படி குழம்பு பண்றதுன்னு பார்க்கலாம் அதுக்கு என்னென்ன கட் பண்ணி வச்சுட்டு இருக்கோம்னு பார்க்கலாம் தக்காளி ரெண்டு கருவேப்பில கத்திரிக்காயை இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுட்டு இருக்கோம் நல்லா முழுசாவும் இல்லாமல் பாதி பாதியா இந்த மாதிரி பொலந்து அழகாக கட் பண்ணி வச்சிருக்கோம் பாவாடையோட அது கூட சின்ன வெங்காயம் ஒரு நூற்றம்பது வெங்காயம் இருக்கும் அது நல்லா பூண்டு வந்து ஒரு பெரிய கட்டி ரெண்டு கட்டி பெரிய பூண்டா வச்சு எடுத்து வச்சிருக்கோம் இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஒரு வானாவை அடுப்பில் போட்டு அதில் நல்லெண்ணெய் நல்லா இதயம் நல்லெண்ணெய் புத்தி குழம்பு வத்த குழம்புலாம் நல்லெண்ணில் பண்ணா சூப்பராக இருக்கும்ன்ட்டு நல்லெண்ண ரெண்டு காஞ்ச மிளகாவும் ஒரு ஸ்பூன் கடுகும் போட்டிருக்கோம் கடுகு நல்லா வெடிக்கட்டும் பார்க்கலாம் ஓ கடுகு நல்லா வெடிச்சிட்டு அது கூட கொஞ்சம் வந்து சேர்த்து சேர்த்துட்டு வெஞ்சியமும் நல்லா இதுவாகட்டி இப்போ நம்மள உரிச்சு வச்சிருக்கிற வெங்காயம் பூந்து அது கூடவே கருவேப்பில ஒரு கொத்து நல்லா நல்லெண்ணெய் இதயம் வாசனையா வருது நல்லா இந்த மாதிரி எங்க அப்பா வந்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணா சூப்பரா இருக்கும் எங்க அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் அது மாதிரி பண்ணிக்கணும்னா நல்லெண்ணெயில பண்ணா நல்லா வதங்கட்டும் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி க கத்திரிக்காய் எல்லாம் போடுவோம் போடலாம் இது இப்போ நல்லா நல்லா செவக்க வருபடு இப்போ வெங்காயமும் பூண்டும் நல்லா எண்ணெயில இல்லை நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும் வதக்கிந்தாதான் குழம்பு நல்லா இருக்கும் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு அதுவும் நல்லா வதங்கட்டும் தக்காளி வதங்கிறதுக்கு நம்ம உசு போட்டுக்கலாம் போடக்கூடாதா ம் அடுத்தது கட் பண்ணி வச்சிருக்கிற கத்திரிக்காய் கத்திரிக்காயை போட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம் இதுல நம்ம இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடி இவங்க வந்து என்னோட மூணாவது தான் சொன்னால அவங்கதான் பண்றாங்க அக்கா இப்போ இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் புளிய கரைச்சி ஆனா ஒரு எலுமிச்சங்க அளவுக்கு துளிய ஊரை போட்டு கரைச்சி இந்த மாதிரி சேர்க்கணும் எந்த அளவுக்கு நம்மளுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு புளியை கரைச்சி குத்திக்கலாம் இப்போ நம்ம இந்த குழம்புக்கு மிளகா வச்சு அரைச்சாலும் கலர் கொடுக்கறதுக்காக காஷ்மீரி சில்லி ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறாங்க போட்டு இப்போதான் இந்த தான் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு இந்த அளவுக்கு போட்டா கரெக்டா இருக்கும் அப்படியே போட்டு அதான் நம்ம கொதிக்க வச்சிடலாம் கொதி வந்துன்றது பாத்தீங்களா இது மட்டும் போடுறது இல்லாத நம்ம ஆத்துல அரைச்ச சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் அப்ப நம்ம அரைச்சு வச்சதையும் அதுல சேர்த்தாச்சு சேர்த்து மிக்சி ஜாரையும் கொஞ்சம் ஜலம் குத்தி அலம்பி குத்திக்கலாம் மிக்சி ஜாரில் ஒரு அரை ஸ்பூன் ஒரு அரை டம்ளர் தண்ணி குத்தி போன மாதிரி இந்த குழம்புக்கு தேவையானது எல்லாத்தையுமே போட்டாச்சு இப்போ எல்லாம் சேர்ந்து ஒன்றா நல்லா கொதி வரட்டும் கொதிக்க கொதிக்க ஆரம்பிச்சுடுத்து நல்லா காய் வேகிற அளவுக்கு கொதிக்கட்டும் அதுக்கப்புறம் பார்க்கலாம் புளி நல்லா சேர்ந்தாப்புல கொதிக்கட்டும் இப்படியே வீடு அமக்கலமான வாசனையில் இருக்கு இந்த இந்த மாதிரி நீங்க பண்ணி பார்த்தது இல்லைன்னா இந்த மாதிரி பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்க இது நல்லா கொதிக்கட்டும் நம்ம பார்க்கலாம் பார்த்தீங்களா நம்மளோட குழம்பு எவ்வளோ சூப்பராக எம்மியாக கொதிச்சு சூப்பராக ரெடி ஆயிடுத்து அவ்வளோதான் நம்மளோட இந்த குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க சூப்பராக இருக்கும் நாங்களும் ட்ரை பண்ணி பார்க்குறேன் நானு தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் அக்கா பண்ணியிருக்கா எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு டேஸ்ட் சொல்கிறேங்க்கா ஓகே சொல்லு ஓகே ம் பாய் ஃப்ரெண்ட்ஸ் இதை நம்ம அப்புறமா பார்த்தத்துல மாற்றிக்கலாம் Bye, friends.